Hi guys, welcome back to Yuva Maha says. இன்றைக்கி பார்த்தீங்க என்ன வீடியோனா, அழகர் மலையிலேருந்து அழகர் வந்து மதுரைக்கு வந்து மீனாட்சி திருக்கல்யாணம் பார்க்குறதுக்காண்டி வருவார். அதுக்கு பேர் தான் எதிர் சேவை. ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இது வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thank you so much. இனிமேலும் நல்ல சப்போர்ட் தருவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ thank you. இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Thank you.